வணக்கம் மாணவ செல்வங்களே, 25ஆம் தேதி நடந்த சிஎம் டேலண்ட் சர்ச் எக்ஸாமினேஷனில் கேட்ட மேத்ஸ் கொஷின்ஸுக்கு ஏற்கனவே ஒரு 5 கேள்விகளுக்கு நம்ம ஆன்சர் பார்த்துருந்தோம். கரெக்டா? இப்போ 6லேருந்து 10 வரைக்குமான கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் நம்ம ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். ஆறாவது கேள்வி பாருங்க. கீழ்காணும் நிகழ்வெண் பரவலின் இடைநிலை அளவு 32.5 எனில் F1 மற்றும் F2வின் மதிப்புகள் முறையே. If the median of the following frequency distribution is 32.5, then F1 and F2 respectively are அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் இன்டர்வல், அதாவது தமிழில் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா பிரிவு இடைவெளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரீக்வன்சி அப்படிங்கிறத நிகழ்வெண் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கிளாஸ் இன்டர்வல் லைனாக கொடுத்துருக்காங்க. அது ஒவ்வொன்றத்தோட நிகழ்வெண்ணையும் கொடுத்துருக்காங்க. கடைசியாக பாருங்க டோட்டல் கொடுத்துருக்காங்க. டோட்டல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 40ன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த பாக்ஸில் இருக்கிற எல்லாத்தையும் ஆட் பண்ணோன்னா நமக்கு 40 வரணும். உதாரணத்துக்கு பாருங்க, F1 F2 தெரியாது, மீதி இருக்கிறது 5 ஒரு 9 14, 14 ஒரு 12 26, 29, 31. மற்றதெல்லாம் கூட்டினா 31 வருது. அப்போ 40 வரணும்னா இன்னும் எத்தனை கூட்டணும்? 9. அப்போ இந்த F1ஐயும் F2ஐயும் ஆட் பண்ணால் எனக்கு நான் என்ன வரணும் அப்படின்னா 9 வரணும். இப்போ இங்கே ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்களேன், 5 and 3, 5 3 கூட்டினா 8 தான் வருது. ஆனால் நமக்கு என்ன வரணும்? 9. ஸோ எது ஆன்சர் கிடையாதுன்னா ஃபர்ஸ்ட் ஆன்சர் கிடையாது. 5 4 கூட்டினா 9 வருது. கரெக்டா? 3 6 கூட்டினா 9 வருது. 3 4 கூட்டினா என்னதான் வருது அப்படின்னா 7 தான் வருது. கரெக்டா? அப்போ ஏவும் டியும் ஆன்சர்ஸ் கிடையாது. ஸோ மீதி எது ஆன்சரா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட்டும் சாரி பியும் சியும் ஆன்சரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கரெக்டா? ஸோ ஏ டி கிடையாது, பிசி. இப்போ சப்போஸ் இதுல கூட ஏதாவது ஒன்று தான். இப்போ உதாரணத்துக்கு 5 4 மட்டும் கொடுத்துருந்தாங்க, இங்க 3 4 இல்லை 3 7 அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா அப்போ இது கிடையாது, இதுதான் முடிவுக்கு நம்ம இப்போ வந்துட்டு இருக்கலாம். ஆனால் ரெண்டு ஆன்சர்ல 9 வர்றதால நம்ம மெத்தடா போட்டு தான் ஆகணும். இது எங்கிருந்து அவங்க கேட்டிருக்காங்க அப்படின்னா நம்மளோட ஸ்டேட் போர்ட் 9th புக்ல இருந்து கேட்டிருக்காங்க. 9th புக்ல நம்ம மீடியன், அதாவது தமிழ்ல இடைநிலை, இங்கிலீஷ்ல மீடியன், இதுக்கான ஃபார்முலாவை படிச்சிருப்போம். என்னன்னு படிச்சிருப்போம் அப்படின்னா மீடியன் இடைநிலை ஈக்குவல் டு இப்படின்னு படிச்சிருப்போம். இடைநிலை equal to L plus n by 2 minus m divided by F into C. இதுதான் ஃபார்முலா. சரியா? மீடியன் அப்படிங்கிறது மீடியன் கொடுத்துட்டாங்க பாருங்க. இடைநிலை என்ன கொடுத்துருக்காங்க? 32.5. 32.5. இந்த ஒவ்வொரு எழுத்துக்கு நான் என்ன விளக்கம்னு சொல்றேன். எல்லுங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லோயர் லிமிட். அதாவது இப்போ இடைநிலை 32.5 கொடுத்துருக்காங்கல்ல, இதில் 32.5 எங்கே வரும்? இதோ 30க்கும் 40க்கும் நடுவில் வரும். கரெக்டா? ஸோ 30 to 40 இதோட லோயர் லிமிட் தான் எது அப்படின்னா 30. ஸோ எல்லோடைய வேல்யூ 30 ப்ளஸ் n by 2ங்கிறது மொத்த வேல்யூ. மொத்த வேல்யூ எத்தனை இருக்கு? 40. ஸோ 40 by 2, 40 by 2, 40 by 2ன்னா என்ன வந்துடும்? 20.
Minus M. M அப்படிங்கிறது இப்போ அவங்க 32.5 சொன்னாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா வேல்யூவும் ஆட் பண்ணால் வர்றது தான் எம்மோட வேல்யூ. அதாவது குமுலேட்டிவ் ஃப்ரீக்வன்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? குவிவு நிகழ்வெண் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. இங்கே நம்ம அப்படியே பார்க்கணும் அப்படின்னா இப்போ நம்ம இந்த 32.5 சொன்னதுக்கு இங்கே வருது இல்லையா, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மொத்தத்தையும் ஆட் பண்ணோன்னா அதுதான் எம்மோட வேல்யூ. ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும்? 5 1 9 14 ப்ளஸ் F1 தெரியாது. இங்கே பாருங்க, அப்போ minus of 14 plus F1 divided by F அப்படிங்கிறது இதோ இப்போ நமக்கு 32.5 இந்த பாக்ஸ் வந்துச்சு இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய வேல்யூ தான் எஃப் உடைய வேல்யூ. அதில் வரக்கூடிய எஃப் ஓட வேல்யூ 12 இன்ட்டு சி. சிங்கிறது கிளாஸ் இன்டர்வல். கிளாஸ் இன்டர்வல்னா இது ஒன்று ஒன்றுத்துக்கு நடுவில் எவ்வளோ கேப் இருக்குன்னு, 0 to 10, 10 to 20, ஒவ்வொரு நடுவில் இருக்கிற கேப்பு 10. இப்போ இதை சால்வ் பண்ணால் F1 தெரிஞ்சிடும். இங்கே பாருங்கள், ப்ளஸ் 30 ஈக்குவல் டு இந்த பக்கம் வந்ததுன்னா மைனஸ் 30. அப்போ 32.5ல 30 போயிடுச்சு அப்படின்னா 30 இல்லை 30.0 மைனஸ் பண்ணோன்னா 2.5 ஈக்குவல் டு 20. இந்த மைனஸ் உள்ளே கொடுத்துருங்க, minus 14 minus F by 12 இங்கே இன்ட்டு 10. சரியா? இப்போ கேன்சல் பண்ணோன்னா ஐ 2 10, 6 2 12. ஸோ இந்த 5/6 ஈக்குவல் டு இந்த பக்கம் கொண்டு வந்துடுறேன். அப்போ என்ன ஆகிடும்? 2.5 இன்ட்டு 5/6 இந்த பக்கம் வருதுன்னா 6/5, 5 1 are 5, 0 2 2 வந்து 5 டேபிளில் வராது, 0.5 5 are 25 equal to இங்கே பாருங்கள் 20 minus 14 6 minus F 0.5 into 6 multiply பண்ணோன்னா 3.0 கரெக்டாக? அப்போ 3 3.0ன்னு வரும், 3ன்னு எடுத்துக்கலாம். Equal to 6 minus F. Minus F இந்த பக்கம் வந்துருச்சுன்னா plus F, 6 plus 3 இந்த பக்கம் வந்துருச்சுன்னா மைனஸ் 3. அதான் நம்ம என்னென்னு வச்சுருக்கோம்னா F1 இது கரெக்டாக அவங்க கொடுத்துருக்கிறது F1. So F1 உடைய வேல்யூ 3. F1க்கு வேல்யூ தெரிஞ்சிருச்சு. இப்போ நமக்கு ஆப்ஷனில் வாங்களேன், 5 4 3 6ன்னு இருந்துச்சு. அப்போ ஒன்றுத்துக்கு வேல்யூ 3ன்னு தெரிஞ்சதால கண்டிப்பாக நமக்கு ஆன்சர் என்ன தான் வரப்போகுது? 3 6 இதுதான் வரப்போகுது. ஆன்சர் சி. முடிஞ்சிட்டு பாருங்க. ஆனால் என்ன அப்படின்னா இந்த ஃபார்முலா தெரியணும். ஒரு சில கொஸ்டின்ஸ் அவங்க ஃபார்முலாவை அப்ளை பண்ணி நீங்கள் மெத்தடாக போகிறது மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வேற வழி கிடையாது. இந்த ஃபார்முலா தெரிஞ்சு வச்சாதான் நம்மளால போட முடியும். சரிங்களாமா? So answer option C. ஆறாவது கேள்வி, சமபக்க முக்கோணம் ஏபிசியில் பக்கம் பிசியின் மேலுள்ள புள்ளி டி ஆனது BD equal to 1/3 BC என்றவாறு அமைந்துள்ளது எனில் 9 AD square by AB square. அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு ஈக்குவல்டல் ட்ரையாங்கிள் இப்படி இருக்கு. ஈக்குவல்டல் ட்ரையாங்கிள் எப்படி இருக்கும்? மூணு பக்கமும் சமமாக இருக்கும். ட்ரையாங்கிளோட பேரு ABC. அவங்க என்ன பண்றாங்கன்னா ஏவிலிருந்து ஆப்போசிட் சைடுக்கு ஒரு லைன் ட்ரா பண்றாங்க.
டின்னு சொல்லிட்டு அது நடுவில் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் சொல்லலை. ரேஷியோ மட்டும் என்ன கொடுத்துருக்காங்கன்னா BD equal to 1/3 BC, அதாவது இதில் 1ல் 3 பாகம். உதாரணத்துக்கு இது மொத்தம் 3 BC, அதான் அர்த்தம் பாருங்க. BC ஃபுல்லாக 3 யூனிட்ஸ்னா இது BD அப்படிங்கிறது அதில் 1 பார்ட்டு. இப்படி இருந்தால் இதுக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு அவங்க கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இது அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா CBSE 10th புக்லேருந்து இந்த கொஸ்டினை அப்படியே எடுத்திருக்காங்க. CBSE 10th வரக்கூடிய டைரக்ட் கொஸ்டின் இது. இங்கே சொன்ன மாதிரி அப்படியே கேட்டிருப்பாங்க. அங்கே கொடுக்கும்போது என்ன கொடுத்துருப்பாங்கன்னா அந்த ப்ரூவ்ல இங்கே 9AD square equal to 7AB ஸ்கொயர்னு ப்ரூஃப் பண்ண சொல்லியிருப்பாங்க. நம்ம இதை வச்சு கூட ப்ரூஃப் பண்ணலாம், அது ரொம்ப லென்த்தாக போகும். ஆனால் இது டைரக்டான தியரம் இல்லை ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறதால இதை ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா நம்ம இதுக்கு ஆன்சர் சொல்லிடலாம். 9AD square equal to 7AB square. இப்போ இதுலேருந்து நம்ம இதை கொண்டு வரோம் பாருங்களேன். எப்படி இந்த ஏபியை இந்த பக்கம் டிவைடில் கொண்டு வரேன். அப்போ என்னவாயிடும்? 9AD square by AB square equal to என்ன மட்டும் நிற்கும்? 7 மட்டும் நிற்கும். பாருங்க எங்க இருக்கு? தோ ஆன்சர் பி. ஸோ இது டைரக்டா ஒரு தியரம் இல்லை ஸ்டேட்மெண்ட், அதுல இருந்து அவங்க இந்த கொஸ்டினை அப்படியே கேட்டிருக்காங்க. சரிங்களாம்மா? இது 7th. 8th question. இது நம்மோட 10th புக்கில், ஸ்டேட் போர்டு 10th புக்கில் வரக்கூடிய கொஸ்டின் தான் இது. இதை தான் அப்படியே கேட்டிருக்காங்க அந்த மாடலில். ABCDEF ஆகியன இரண்டு வடிவத்த முக்கோணங்களின் சுற்றளவுகள் முறையே, அதாவது it is the given that the perimeters of two similar triangle ABC and DEF are 25 and 15 centimeter respectively. If one side of triangle ABC is 9 centimeter, then the corresponding side of triangle DEF. நம்மளுடைய புக்கில் ஒரு சின்ன ஃபார்முலா கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிமீட்டர் ஆஃப் ABC, அதாவது பெரிமீட்டர் தமிழில் சொல்லும்போது ஏபிசியின் சுற்றளவு, perimeter of ABC by perimeter of DEF. இது எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னா அதோட கரஸ்பாண்டிங் சைட்ஸுக்கு, அதாவது ஏபின்னு எடுத்தோம்னா இங்கே டிஇ முதல் ரெண்டு எழுத்து, இங்கே ஏபி, இங்கே முதல் ரெண்டு எழுத்து டிஇ. இப்போ இதில் பாருங்க, ஏபி டி ஏபிசி டிஇஎஃப் ரெண்டுத்துக்கும் சுற்றளவு என்ன கொடுத்துருக்காங்க? ஏபிசிக்கு 25, டிஇஎஃப்க்கு 15. அதே மாதிரி பாருங்க, ஒரு பக்கத்தின் நீளம் நம்ம ஏபின்னு கூட எடுத்துக்கலாம், ஏதோ ஒரு பக்கம், அப்போ அதோட நீளம் 9 சென்டிமீட்டர், அப்போ ஏபிக்கு 9. அப்படின்னு அவங்க என்ன கேட்குறாங்கன்னா டிஇஎஃப்ல என்ன வரும்னு கேட்குறாங்க. அங்கே ஏபிக்கு எடுத்தோன்னா இங்கே டிஇன்னு எடுத்துக்கலாம், நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். எக்ஸோட வேல்யூ என்ன நம்ம புரியுதான்னு பாருங்க. பெரிமீட்டர் வச்சு வரும்போது இந்த ஃபார்முலா. சப்போஸ் இதுவே ஏரியா வச்சு வந்துச்சுன்னா, ரெண்டு ட்ரையாங்கிளுடைய ஏரியா வச்சு கொடுத்துருந்தாங்கன்னா இந்த பக்கம் ஸ்கொயர் வரணும். Area of ABC by area of டிஇஎஃப்னா இங்கே வரும்போது AB square by DE square அப்படின்னு வரும். சரிங்களா? இப்போ இந்த எக்ஸை இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். 9, இந்த 25 பை 15 இந்த பக்கம் வந்துருச்சுன்னா 15 பை 25. கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். மூவஞ்சு 15, ஐயஞ்சு 25. அப்போ மீதி இருக்கிறத பெருக்கிறேன். மூ ஒம்பது 27 பை 5. அப்போ 27 5ஆல் வகுக்கிறோம். பாருங்க, ஓரஞ்சு அஞ்சு, ஐயஞ்சு 25, மீதி 2 20, நாலஞ்சு 20. ஸோ ஆன்சர் 5.4, ஆப்ஷன் பி தான் இதற்குண்டான சரியான விடை. நம்ம புரிஞ்சுக்க முடியுதா? நீங்க இன்னொன்று, இது நமக்கு அப்படியே பப்ளிக் எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகும். ஏன்னா இதே மாடல் தான் நமக்கு இருக்குன்றதால இதே மாடலை யூஸ் பண்ணி பப்ளிக் எக்ஸாமில் அவங்க கொஸ்டின் கேட்கலாம் பாருங்க. உங்களுக்கு கிரியேட்டிவ்ல கேட்குறாங்கன்னா அப்போ நம்ம போட்டு தானே ஆகணும். அதனால கண்டிப்பாக இது ஒவ்வொன்றையுமே நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். சரியா? Ninth one, A cross B equal to x comma y such that x square minus 3x comma y square plus 4y equal to minus 2 comma 5 எனில் ஏயிலிருந்து பிக்கு வரையறுக்கப்படும் வெற்றற்ற உறவுகளின் எண்ணிக்கை. இங்க நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய வார்த்தை இதுதான், the number of non empty relations என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம புக்ல இது ஒரு பாக்ஸ் போட்டு அழகாக கொடுத்துருப்பாங்க நம்மளுடைய 10th புக்லேயே. Number of relations, number of ரிலேஷன்ஸுக்கு formula என்ன அப்படின்னா 2 power PQ. Number of ரிலேஷன்ஸுக்கு formula 2 power PQ. Suppose number of non zero relations or non empty relations இப்படின்னு கேட்குறாங்கன்னா இது நமக்கு 1 மார்க்ல கேட்டிருப்பாங்க. நான் எம்டி ரிலேஷன்ஸ்னா எம்டி செட் வரக்கூடாது, அப்போ இதுலேருந்து ஒன்று குறைஞ்சிடும். அப்போ ஆன்சர் 2 பவர் PQ minus 1 வந்துடும். வெறும் நம்பர் ஆஃப் ரிலேஷன்ஸ்னா 2 பவர் PQ, நான் எம்டி ரிலேஷன்னா 2 பவர் PQ minus 1, அதில் ஒன்று குறைஞ்சு வந்துடும். சரியா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க பாருங்க. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3x, அதுக்கு நேரில் இங்கே எக்ஸோட value minus 2, x square minus 3x equal to minus 2, minus 2 இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் 2. இது ஒரு குவாட்ரடிக் ஈக்குவேஷனாக மாறிடும். ஒரு இருபடி சமன்பாடை சால்வ் பண்ணுறோம்னா ரெண்டு ஆன்சர் கிடைக்கும். ஸோ எக்ஸுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு தெரியும் இல்லை, நீங்கள் சால்வ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, ரெண்டு ஆன்சர் வரும்ன்றது மட்டும் தெரிஞ்சா போதும். சரிங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் செட்ல ரெண்டு நம்பர் இருக்கும். வேணா கரெக்டாக சால்வ் பண்ணி கூட காட்டணும்னா மல்டிப்ளை பண்ணால் 2, ஆட் பண்ணால் மைனஸ் 3, ஓ 2 2, மைனஸ் 2 மைனஸ் 1. பார்த்தீங்களா? அப்போ 1 கமா 2ன்னு வரும். ஏன்னா மைனஸ் 1 அந்த பக்கம் போயிடுச்சுன்னா ப்ளஸ் 1, மைனஸ் 2 அந்த பக்கம் போயிடுச்சுன்னா ப்ளஸ் 2. இதே மாதிரி ஒய்க்கு பாருங்க, ஒய் எடுத்தோம்னாலும் அதே மாதிரி ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் 4y equal to 5. இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னாலும் நமக்கு ரெண்டு ஆன்சர் கிடைக்கும். பாருங்க, ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் 4y equal to 5, equal to 5 இந்த பக்கம் வந்தால் மைனஸ் 5, ஓர் 5 5, பெருக்குனா மைனஸ் 5 வரணும், கூட்டினா 4 வரணும், ஓர் 5 ஓர் 5 5, 1க்கு மைனஸ் போட்டுடலாம். ஏன்னா 5ல் 4 போயிடுச்சுன்னா 4ன்னு வந்துடும். ஸோ மைனஸ் 1 அந்த பக்கம் போயிடுச்சுன்னா ப்ளஸ் 1, ப்ளஸ் 5 அந்த பக்கம் போயிடுச்சுன்னா மைனஸ் 5 இப்படின்னு. ஸோ இங்கே ரெண்டு நம்பர், இங்கே ரெண்டு நம்பர். ஃபார்முலா சொன்னோம்ல, நான் எம்டி ரிலேஷனுக்கு ஃபார்முலா என்ன சொல்லியிருக்கோம்? 2 பவர் PQ minus 1ன்னு சொன்னோம் இல்லையா? இதில் இருக்கிற எத்தனை நம்பர் இருக்கோ அது பி, இதில் எத்தனை நம்பர் இருக்கோ அது கியூ. அப்போ 2 பவர் ஃபர்ஸ்ட்லேயும் ரெண்டு நம்பர் இருக்கு, பியோட வேல்யூ 2, இங்கேயும் ரெண்டு நம்பர் இருக்கு, கியூவோடைய வேல்யூ 2, மைனஸ் 1. அப்போது 2 பவர் 2 4 மைனஸ் 1. 2 பவர் 4னா என்ன அர்த்தம்? 2 4 முறை பெருக்கணும்னு அர்த்தம். 2 4, 4 2 8, 8 2 16. ஸோ 16 மைனஸ் 1, 16ல் 1 போயிடுச்சு அப்படின்னா 15 அப்படிங்கிறது தான் இதற்குண்டான சரியான விடை. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி 15. நம்ம புரிஞ்சு முடியுதா உங்களுக்கு? ஸோ இந்த ரெண்டு ஃபார்முலாவை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். நமக்கு பப்ளிக்ல 1 மார்க்குக்குமே இது யூஸ் ஆகும். சரிங்களா? அடுத்ததா 10th one, A 1 2 3 4 5 B 0 1 எனில் ஏ இருந்து பிக்கு வரையறுக்கப்படும் மொத்த சார்புகளின் எண்ணிக்கை, the total number of functions. போன கொஸ்டின்ல கேட்டது நம்பர் ஆஃப் ரிலேஷன். இங்க என்ன கேட்குறாங்கன்னா நம்பர் ஆஃப் ஃபங்க்ஷன், மொத்த சார்புகளின் எண்ணிக்கைக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா Q power P. உறவுகளின் எண்ணிக்கைக்கு அங்கே என்ன சொன்னோம்? 2 பவர் பி கியூ அப்படின்னு சொன்னோம். கரெக்டா? வெற்றற்ற உறவுகள்னா -1 சொன்னோம். இங்க டோட்டல் நம்பர் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ் அப்படிங்கிறதுக்கு மொத்த சார்புகளின் எண்ணிக்கைனா Q power P. So first இருக்கிறது பி, ரெண்டாவது இருக்கிறது கியூ, ஏவுல இருந்து பிக்குன்றதால. ஸோ கியூல மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்கு? 2 உறுப்பு. பி ஃபர்ஸ்ட்ல எத்தனை உறுப்பு இருக்கு? 1 2 3 4 5 இருக்கு. அப்ப 2 பவர் 5. 2 பவர் 5னா என்ன அர்த்தம்? 2 5 முறை பெருக்கணும். நீங்க 2 5ஆல பெருக்கிட கூடாது, 2 5 முறை பெருக்கணும். 2 4, 4 2 8, 8 2 16, 16 2 32, 32. அப்போ மொத்த சார்புகளின் எண்ணிக்கை டோட்டல் நம்பர் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ் உடைய வேல்யூ ஆப்ஷன் டி 32. சரிங்களா? ஸோ இது வரைக்கும் நான் உங்களுக்கு 10 கொஷின்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். முன்னாடி சொன்ன 5 கொஷின்ல எத்தனை ரைட் ஆயிருக்கு அப்படின்ட்டு கீழே கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க இல்லையா? அதே மாதிரி இந்த வீடியோவில் கொடுத்துருக்க இந்த 5 கொஷின்ஸ்ல உங்களுக்கு எத்தனை சரியா போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத கீழே எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நான் இன்னொரு 5 5 கொஷினை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகேவாமா? Thank you.